செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பல்வேறு வகையில் பயன்படுத்த வாய்ப்புகள் கொட்டி கிடப்பதாகவும், இது இன்னும் பல புதிய வகை வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற கருத்தரங்கில் தகவல். கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியின் முதுகலை வணிக மேலாண்மை துறை சார்பாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மற்றும் மனிதவள மேம்பாடு என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. கல்வி, மருத்துவம், நிதி, வங்கி, பொழுதுபோக்கு, சுகாதாரம் என பல்வேறு துறைகளில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தப் போவதாக கூறப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இந்தியாவில் மட்டுமின்றி உலகம் முழுவதும் வேலை வாய்ப்புகள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் இதனால் மனிதவள மேம்பாட்டு பாதிக்கப்படும் என சிலர் கருத்துக்கள் கூறி வரும் நிலையில், இதுகுறித்த சரியான புரிதலை ஏற்படுத்தும் விதமாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மற்றும் மனிதவள மேம்பாடு என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஏ. பொன்னுசாமி தலைமையில் நடைபெற்ற இதன் துவக்க நிகழ்ச்சியில் துறைத் தலைவர் பி. சுதாகர் அனைவரையும் வரவேற்று பேசினார். கருத்தரங்கில் பல்வேறு துறைகளில் சாதித்து உயர் பணிகளில் இருப்பவர்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள் கருத்தரங்கில் சிறப்புரையாற்றினர். புதிய தொழில்நுட்பங்களால் வரும் வாய்ப்புகளை இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும், சரியான கல்வி முறை அதற்கான அடித்தளத்தையும் திறமையையும் மாணவர்கள் கல்லூரியில் பயிலும் போதே வளர்த்துக் கொண்டால் எதிர்காலத்தில் சாதிக்க முடியும் என தெரிவித்தார். குறிப்பாக செயற்கை நுண்ணறிவால் வேலைவாய்ப்புகள் பறிபோகும் என்பதெல்லாம் சரியான வாதம் அல்ல. புதிய தொழில்நுட்பங்கள் வரும்பொழுது அதற்கேற்ப நம்மை மாற்றிக்கொள்வதே நல்ல நடைமுறையாக இருக்கும். இந்த புதிய தொழில்நுட்பத்தை பல்வேறு வகையில் பயன்படுத்த வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன. இது இன்னும் பல புதிய வகை வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்பதை உண்மை என தெரிவித்தனர். அனுஷா பிரபா ஒருங்கிணைத்த இந்த கருத்தரங்கில் சிறப்பு அழைப்பாளராக கிருத்திகா செல்வராஜ், அரிஃபா ஆண்டனி பாஸ்கர், நர்சத் அரிஃபா ராம் பழனிசாமி, மணிவண்ணன், வெங்கடேஷ், வாணிஸ்ரீ, மாணவர்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் பிரதீப் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Face but they have it.
என்னோட பேர் ராம் பழனிசாமி. நான் இப்போ வந்து ஒரு தனியார் நிறுவனம் ஒன்று நடத்திட்டு வரேன். அதில் நான் மேனேஜிங் டைரக்டராக இருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் செயற்கை நுண்ணறிவியல் அப்படிங்கிற இதில் மனிதவள மேம்பாடு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு கான்ஃபரன்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கான்ஃபரன்ஸில் நான் வந்து பேச போகிறது வந்து diversity, equity and inclusion, how it will be effective on equation அப்படிங்கிறத பற்றி நான் இன்னைக்கு பேச போகிறேன். இந்த வரக்கூடிய டெக்னாலஜிக்கு ஏரால வந்துட்டு இந்த நுண்ணறிவியல் வந்துட்டு பெரிய வேலையை பண்ண போகுது. அதில் மனித வளம் வந்து நின்றுட்டு எவ்வளவு நுண்ணறிவு வந்தாலும் மனித வளத்தை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால அந்த மனித வளத்தை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறங்கிறதுக்காகத்தான் இந்த கான்ஃபரன்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் தான் என்னோட இதை பற்றி நான் பேச போகிறேன். இதை ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
என்னோட பேர் மணிவண்ணன். நான் டிடிகே பிரஸ்டீஜ் லிமிடெட் கம்பெனியில் டெப்டி மேனேஜர் ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். Hindustan arts and science college வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படி மனித வளத்துறையில் வந்து என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது, அதன் சாதக பாதகங்கள் என்ன அப்படின்றதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஹெச்ஆர் கான்க்ளேவ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் நான் ethical use of AI, ethical use of artificial intelligence பற்றி நான் பேச வந்திருக்கேன். இதில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக என்ன சாதகங்கள் இருக்குது, என்னென்ன பாதகங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது, அதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை பற்றி நான் இன்றைக்கி பேச வந்திருக்கேன். இப்போது உள்ள சூழ்நிலையில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் வந்து மேஜர் ரோல் வந்து ப்ளே பண்ண போகுது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனையும் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு எஃபெக்டிவாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும், அவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்ற நோக்கத்தில் இந்த கான்க்ளேவ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஆர்கனைசிங் கமிட்டி அண்ட் ஹிந்துஸ்தான் காலேஜுக்கு என்னோட நன்றியும் வாழ்த்துக்களும். Thank you.
வணக்கம், என் பேர் ஆரிஃபா. நான் ஹெக்ஸகர் பிபிஎஸ் கோயம்புத்தூரில் ஹெச்ஆர் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி ஹிந்துஸ்தான் காலேஜில் வந்து ஹெச்ஆர் கான்க்ளேவ் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட்டை அவங்களோட ஹெச்ஆர் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் நான் வந்து டிஇஐ, டைவர்சிட்டி ஈக்விட்டி இன்க்ளூஷன் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்திருக்கேன். ஸோ எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஹிந்துஸ்தான் காலேஜ்க்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ டிஇஐ கான்செப்ட் ஒவ்வொரு ஹெச்ஆரும் எந்த அளவுக்கு வந்து ட்ரெயின் பண்ணணும், ஒவ்வொரு ஆர்கனைசேஷனும் எந்த அளவுக்கு டிஇஐயில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிற இம்பார்ட்டன்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு நான்
நான் டாக்டர் அனுஷ பிரபா. நான் ஹிந்துஸ்தான் காலேஜ் எம்பிஏ டிபார்ட்மெண்ட்டில் ஹெச்ஆர் கிளப் இன்சார்ஜாக இருக்கேன். இயர்லி எவ்ரி இயர் நாங்கள் வந்து பசங்களுக்கு வந்து ஹெச்ஆர் கான்க்ளேவ் ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணுறோம். ஸோ இந்த ப்ரோக்ராம் மூலிமா பசங்களுக்கு வந்து நாங்கள் ஹெச்ஆர் ஹியூமன் ரிசோர்ஸ் எந்த அளவுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் இம்பார்ட்டன்ட், அவங்க எப்படி வந்து அவங்கள டெவலப் பண்ணிக்கலாம், அவங்க ஃப்யூச்சரில் அவங்க கரியர் எதை பேஸ் பண்ணி கொண்டு போகலாங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் நாங்கள் ஒரு 8 to 10 HRs மூலிமா அவங்களுக்கு வந்து அந்த நாலேஜ் இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது மூலிமா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த அவேர்னஸ் கிடைச்சி அவங்க வந்து அவங்க கரியரை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஹாய், நான் பிரதீப், இந்துஸ்தான் காலேஜில் எம்பிஏ செகண்ட் இயர் பண்ணுறேன். ஹெச்ஆர் கான்க்ளேவ் 3.0 இது தேர்ட் டைம் வந்து கான்க்ளேவ் இங்கே நடக்குது. ஹெச்ஆரோட ஹியூமன் ரிசோர்ஸ் மற்ற college MBA departments and BBA departments எல்லோரும் இன்வைட் பண்ணி ஃப்யூச்சர் ஹெச்ஆர் எப்படி இருக்கும், இப்போ ஏஐயால் ஏதாவது ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப் ஆகும் அப்படின்றத இந்த காலேஜில் நாங்கள் இன்றைக்கி ப்ரோக்ராமாக கண்டக்ட் பண்ணி கான்க்ளேவ் நடத்துகிறோம்.